ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசையர் தமிழ்நாட்டுடைய சினிமா நடிகரான கஞ்சா கருப்பு அவர்கள் விட்ட அந்த சவாலுக்கும் மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு மகாராஷ்டிராவுடைய அரசியலுக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா சம்பந்தம் இருக்குங்க அப்படி கஞ்சா கருப்பு விட்ட அந்த சவால் என்ன எதற்காக அந்த சவாலை விட்டாரு அந்த சவாலுக்கும் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுக்கும் தற்போது மகாராஷ்டிராவில் நடைபெறக்கூடிய அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்றத பத்தி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுமையாக

இருக்கவே இல்லை இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் கண்டிப்பாக இவர் அமைச்சர் ஆவார் அப்படி ஆகலைன்னா என்னுடைய காத அறுத்துக்கிருவேன் அப்படின்றதான் கஞ்சா கருவி விட்ட சவால் ஆனா இங்கே பிரச்சனை என்ன தெரியுமா முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட பட்னாவிசுக்கே எந்த அமைச்சர் பொறுப்பு அப்படின்றது இதுவரைக்கும் தெரியல ஆமாங்க நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு வெளியாச்சா டிசம்பர் அஞ்சாம் தேதி நாங்கள் முதலமைச்சரை தேர்வு செய்வோம் சொல்லியிருந்தாங்க பல்வேறு பிரச்சனைகள் குழப்பங்கள் இருந்து சிண்டே அவர்கள்லாம் ஊருக்கே போயிட்டாரு அப்படி இருந்தும் டிசம்பர் அஞ்சாம் தேதி பட்னாவிஸ் தான் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வந்து ஏக்நாத் சிண்டேவும் அஜித் பவார் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க அறிவித்ததை போலவே இந்த மூன்று நபர்களும் டிசம்பர் அஞ்சாம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டாங்க ஆனால் இவங்களுக்கு எந்த ஒரு துறையும் ஒதுக்கப்படவே இல்லை டிசம்பர் அஞ்சாம் தேதி பொறுப்பேற்ற பிறகு முதலமைச்சராக ஒருத்தர் வந்துட்டாவே அவருக்குன்னு ஒரு ஃபார்ம் பண்ணுவார் உடனடியாக வந்து பார்த்தவர் அரசியல் ஆனால் இன்று வரை நீங்கள் பதினாலாம் தேதியாச்சு இன்று வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பட்னாவிஸ் தலைமையிலான ஒரு அமைச்சரவை என்பது அமைக்கப்படவே இல்லை அதாவது தேர்தல் முடிவு முடிந்து இருபது நாட்கள் தாண்டிடுச்சு இன்று வரைக்கும் மகாராஷ்டிராவில் அமைச்சரவை என்பது பொறுப்பேற்காம இருக்காங்க பொதுவாகவே அமைச்சரே இல்லாத ஒரு முதலமைச்சர் என்ன சொல்லுவோம் காப்பந்து முதலமைச்சர்னு சொல்லுவோம் அந்த காப்பந்து முதலமைச்சர் எப்போ வருவாங்க தேர்தல் டயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமைச்சரவைக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும் அப்போது வந்து முதலமைச்சராக கூடிய ஒருவர் முடிவு எடுக்கணும் அப்படின்றதுக்காக காப்பந்து முதலமைச்சராக இருப்பார் ஆனால் இங்கே நிலைமை என்ன அப்படின்னா தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தும் ஒரு முதலமைச்சர் காப்பந்த முதலமைச்சராக இருக்கார் அப்படின்னா அது பாஜகவால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற ஒரு வரலாற்று சாதனையை பாஜக மகாராஷ்டிராவில் நிகழ்த்திட்டாங்க இப்படி ஒரு அமைச்சரவை கூட நிறுவ முடியாமல் தவிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா பாஜகவுடைய துரோகம் தான் இவங்க ஏக்நாத் சிண்டேவுக்கு என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் துறைமுதல் அமைச்சராக பதவி ஏற்றுக்கங்க உங்களுக்கு வலுவான ஒரு போர்ட்ஃபோலியோ அமைச்சரவை நாங்கள் கொடுக்குறோம் அதை வச்சு நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கங்கன்னு சொல்லி தான் நம்ப வச்சு டிசம்பர் அஞ்சாம் தேதி இவங்க பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க ஆனால் இப்போது ஏக்நாத் சிண்டே கேட்கக்கூடிய எந்த அமைச்சர் பொறுப்பும் நாங்கள் தர முடியாது நாங்கள் சொல்வதை நீங்கள் வாங்கிக்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறதுனால ஏக்நாத் சிண்டே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு குறிப்பா பார்த்தீங்கன்னா ஏக்நாத் சிண்டே என்னென்ன அமைச்சரவை பொறுப்புலாம் கேட்குறாருன்னா ரெவன்யூ கேட்குறாரு ஹோம் மினிஸ்டர் கேட்குறேன்னா ஹோம் அவருக்கு வேணும் உள்துறை எனக்கு வேணும் கேட்குறாரு அர்பன் டெவலப்மெண்ட் கேட்குறாரு எனர்ஜி போர்ட்ஃபோலியோ கேட்கறாரு பப்ளிக் ஒர்க்ஸ் கேட்குறாரு ஹவுசிங் கேட்குறாரு தொழில்துறை கேட்குறாரு இப்படி மிக முக்கியமான துறைகளை எல்லாம் சிண்டே எனக்கு வேணும் என்னுடைய அமைச்சர்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறதுனால அப்படிலாம் தர முடியாதுங்க நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும் நாங்கள் உங்களுக்கு என்ன தருவோம் அப்படின்னா உங்களுக்கு ஹோம் மினிஸ்டர்லாம் தர முடியாது வேணும்னா பிடபிள்யூடி அமைச்சர் ஆகிக்குங்க வேணும்னா அர்பன் டெவலப்மெண்ட் அமைச்சர் ஆகிக்கோங்க இந்த

அப்போ வெறுமன துறையே இல்லாமல் துறைமுதலமைச்சர் இருக்க முடியாத துறையை ஏற்றுக்கொண்டாலும் இங்கே மோசமான நிலைமைக்கு நம்ம போவோம் நம்மளுடைய அடிமட்ட அளவுக்கு நம்மளை வந்து நசுக்க பார்க்குறது இந்த பிஜேபி அப்படின்னு சொல்லி ஏக்னா சிண்டே புலம்பி வருவதாக தான் இந்த அமைச்சரவை தாமதத்திற்கு காரணமாக சொல்லப்படுது எந்த அளவுக்கு இந்த பிரச்சனை பயிரிச்சு அப்படின்னா கடந்த புதன்கிழமை அஜித் பவாரும் சரி பட்னாபிஸும் சரி டெல்லிக்கு போயிருக்கிறாங்க டெல்லியில் போய் அமித்ஷா பார்த்துருக்கறாங்க ராஜ்நாத் சிங்கை பார்த்துருக்கறாங்க ஜேபி நட்டா பார்த்துருக்கறாங்க மோடியை பார்த்துருக்கறாங்க இவங்க எல்லாத்தையும் பார்த்து யார் யாருக்கு என்ன அமைச்சரவை எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ற டிஸ்கஷன்லாம் எல்லாம் போயிருக்கு இதில் சிண்டே அவர்கள் போகவே இல்லை டெல்லிக்கு போகாம அவருடைய சொந்த ஊரான தானே இருந்துட்டாரு என்னடா இவர் டெல்லிக்கு வராம தானே இருக்கார் அப்படின்றதுக்காக பிஜேபி உடைய மாநில தலைவரை மோடி அனுப்பி வைக்கிறார் சந்திரசேகர் பவன் இவர் போய் பேச்சுவார்த்தை நடக்கும் போது தான் அங்க சிண்டே வருத்தத்தில் இருப்பதாகவும் சிண்டே மட்டுமல்ல சிண்டே உடைய எம்எல்ஏக்களுமே எங்களுக்கும் மினிஸ்டர் பதவி கொடுக்கணும் அப்படின்ற சண்டை நடக்கிறதுனால ரொட்டேஷன்ல வந்து எம்எல்ஏக்களை வந்து மினிஸ்டர் ஆக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை எக்னா சிண்டே வகுத்திருப்பதாக தற்போது தகவல் வந்திருக்கு ஏற்கனவே தான் கேட்ட பதவியை கொடுக்கல நாங்க சொல்ற பதவியை ஏத்துக்கிறோம் அப்படின்றது ஒரு விஷயத்துல ஏக்னா டேவுக்கு ஒரு பிரச்சனை கிளப்பியிருக்கா ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஏக்னா சிண்டேவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்களுக்கே நாங்க அமைச்சர் பொறுப்பை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாஜக சொல்றாங்க யார் யாரெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சஞ்சய் ரத்தோட் தனஜி சாவந்த் அப்துல் சத்தார் இந்த மூவருக்கும் நாங்க அமைச்சர் பொறுப்பை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க ஆனா அந்த மூன்று பேருமே அமைச்சர் பொறுப்பை கேட்டுக்கிறாங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏக்களை கூட வேட்பாளராக கூட முஸ்லீம் நிறுத்தல அப்துல் சத்தார் போன்ற ஒரு முஸ்லீம் அமைச்சராக்குனா அது தனக்கு வந்து சரிபட்டு வராதுன்றது தான் பட்னா பைஸ் பிஜேபி வைக்கக்கூடிய வாதமாக இருக்கு ஆனால் என்னுடைய தலைவர்களை நான் விட்டுக் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிண்டே படிவாதம் முடிப்பதால் இதுவும் ஒரு பிரச்சனையாக இப்போ மாறி இருக்கு இந்த அமைச்சரவை பிரச்சனையாவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு மாநிலத்தில் நாற்பத்தி அமைச்சர்களுக்கு மேலே ஒரு அரசில் வந்து இருக்கவே கூடாது அந்த நாற்பத்தி மூன்று கட்சிகளுக்கு எப்படி பிரித்து கொடுக்குவது அப்படின்ற குழப்பம் என்பது பாஜக கூட்டணியில் இருந்து இருந்துகிட்டே இருக்கு அந்த பாஜக என்ன சொல்றாங்கன்னா நாங்க வந்து இருபத்தி ரெண்டு பேர் நாங்க அமைச்சராகிறோம் நீங்க ஆளுக்கு பத்து பேர் அமைச்சராகிக்கீங்க அப்படின்றது தான் அதுவும் நாங்க சொல்லக்கூடிய பொறுப்புகள் தான் கொடுப்போம் அப்படின்றது அது யாருக்கு பவாருக்கு வந்து அந்த அழுத்தத்தை கொடுக்காம சிண்டேக்கு மட்டும் அந்த அழுத்தத்தை கொடுக்குறாங்க அப்படின்றது தான் சிண்டேவுடைய மூன்றாவது பிரச்சனையா இருக்கு என்ன அப்படின்னா அதாவது அஜித் பவாருக்கு நிதி அமைச்சர் பதவியை கொடுத்துட்றாங்க உள்துறையை பட்னாவிஸ் வச்சுக்கிறாரு ரெண்டுமே மிக முக்கியமான துறை ஒருத்தர் முதலமைச்சர் ஒருத்தர் துணை முதலமைச்சரா இப்ப நான் துணை முதலமைச்சரா இருக்கேன் எனக்கு வந்து பி டபிள்யூ அப்படின்னா அதெல்லாம் ஒரு துறையாக நான் அதை வச்சு என்ன பண்றது அப்படின்றது தான் சிண்டை வைக்கக்கூடிய வாதம் இதில் இன்னொரு மிக முக்கியமான ட்விஸ்ட் என்ன அப்படின்னா ஹவுசிங் துறையை வந்து இந்த சிண்டை அணி கேட்குறாங்க ஆனால் ஹவுசிங் துறையை அஜித் பவார் கேம்புக்கு கொடுத்துட்டாங்க இந்த பாஜக இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஹவுசிங் துறையுடைய அமைச்சராக பிஜேபி தான் இருந்துச்சு தன்னிடமிருந்து ஒரு தொகுதியை கூட அஜித் பவாருக்கு விட்டு கொடுக்குறாங்க ஆனால் நாம கேட்குற எந்த தொகுதியுமே இவங்க கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்றது தான் சிண்டே இருக்கக்கூடிய மூன்றாவது பிரச்சனையா இருக்கு ஏற்கனவே டெல்லிக்கு போய் இவர் யூனியன் மினிஸ்டராக பார்க்கவே இல்லை ஆனால் பட்னா எப்படியாவது நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு யார் யாரெல்லாம் எல்லாம் பார்த்துருக்காரு அப்படின்னா ஜேபி நட்டா பார்த்துருக்கறாரு அமித்ஷாவை பார்த்துருக்கறாரு இவங்கள்ட்ட எல்லாம் நள்ளிரவு வரை அவங்க வீட்டில் இருந்து டீலிங் வந்து பேசப்பட்டிருக்கு அது போக குடியரசுத் தலைவரை பார்த்துருக்காரு துணை குடியரசு தலைவரை பார்த்துருக்காரு மோடியை பார்த்துருக்கறாரு இப்படி எல்லாரையுமே பார்த்து நான் முதலமைச்சர் ஆக போகிறேன் அப்படின்ற முதலமைச்சருக்கான ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கார் அஜித் வேற வேறு வழியில்லாமல் என்ன பண்ணுறாருன்னா டிசம்பர் பதினாலாம் தேதியே அமைச்சரவையெல்லாம் நாங்கள் வந்து அருச்சரவை ஃபைனலைஸ் ஆகிரும் என்றாங்க ஆனால் டிசம்பர் பதினாலு

இரண்டாவது மாநிலமாக இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெற்றும் கூட அமைச்சரவையை இன்னும் அமைக்க முடியாம அமைச்சரவையே இல்லாத ஒரு சட்டமன்றத்தை பாஜக நடத்தப் போகிறதா அப்படின்றது தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பார்வையாக இருக்குது எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ள அமைச்சரவை நம்ம அமைத்தே ஆகணும் சிண்டே முரண்பிடிக்கிறாரா அவர் அவங்களுடைய எம்எல்ஏக்களை வச்சு வந்து அடக்கணும் இல்லையா பவார் நமக்கு கூடவே இருக்கிறாரு பவாரை வச்சு நம்ம ஆட்சி அமைச்சுட்டு போயிடலாம் சிண்டேவை கரட்டி விட்டுடலாம் அப்படின்ற முடிவுக்கு பாஜக வந்திருக்காங்க ஏன்னா சட்டமன்றத்தில் அமைச்சரவே இல்லாம வெறும் மூன்று பேர் மட்டும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரெண்டு பேர் மட்டும் ஒரு அங்கீகாரத்தோட போய் உட்கார்றதை பாஜக கண்டிப்பாக விருதாது அவங்களுடைய வரலாற்றில் அது நடந்ததே இல்லை அப்ப இவ்வளவு பெரிய மோசமான கேவலம் நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் உன்னிப்பா இருக்காங்க இந்த பாஜக எப்படியாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இதை சார்ட் அவுட் பண்ணணும் சிண்டேக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் கெடுவாக பிஜேபி விதித்திருப்பதை தான் இப்ப மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய ஒரு அரசியலா இருக்கு அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு நடிகரான கஞ்சா கருப்பு அவர்கள் அவருடைய ஆசை என்பது தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுக்கணும் அப்படின்றது தான் ஆனா உண்மையான யதார்த்தம் என்னவா இருக்கு அப்படின்னா பட்னாவிசுக்கே என்ன துறை அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாமல் இருக்குது ஏக்நா சிண்டே வந்து முரண்புடிப்பதால் சட்டமன்றத்திற்கு முன்பே அமைச்சரவை ஃபார்ம் ஆகுமா அப்படின்றது இரண்டாவது பெரிய கொஸ்டினாக இருக்குது அப்போ இங்கே மிகப்பெரிய குழப்ப நிலையில் பிஜேபி இருந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கஞ்சாகரப்பவர்கள் அவர்கள் சவால் விட்டபடி தமிழ்செல்வன் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு கிடைக்குமா கிடைக்காதா என்பதே மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் ஏன்னா அவங்களுக்கே எதுவுமே இல்லாதப்ப இவருக்கு எப்படி கொடுப்பாங்கன்றது தான் இப்போ கேள்வி இவருக்கு கொடுக்க வேண்டுமான்னு கேட்டால் இவருடைய தகுதிக்கும் திறமைக்கும் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்பது தான் ஆனால் தமிழ் என்பதற்காகவே இவ்வளவு திறமைகளை வைத்திருக்கக்கூடிய மூன்று முறை ஒரே தொகுதியில் வெற்றி பெற்ற தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு இதுவரைக்கும் அமைச்சர் பொறுப்பு கொடுக்கல இனிமேலும் அவங்க அமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறி தான் அப்படியே அமைச்சர் பொறுப்பு வந்தாலும் இந்த சண்டையில் அதாவது மூன்று கட்சிகளும் மோதிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல எனக்கு இந்த துறை வேணும் எனக்கு அந்த துறை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இவருக்கெல்லாம் அமைச்சர் பொறுப்பு கொடுப்பாங்களான்றது மிகப்பெரிய சந்தேகமா இருப்பதனால கஞ்சா கருப்பு அவர்கள் விட்ட சவாலில் என்னவா இருக்க போறார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல ஆனால் கஞ்சா கருப்பு சவால் நேரமும் பிஜேபி இதுவரைக்கும் அமைச்சர்களே தேர்வாகாம இருக்கிறாங்க பிஜேபி நாளைக்கு அமைச்சரவை அமைக்கவில்லை என்றால் வரலாற்று சரித்திரத்தில் அமைச்சர்களே இல்லாத சட்டமன்றத்தை கூட்டினார்கள் என்ற ஒரு அசிங்கத்தை பெறப் என்பதுதான் யதார்த்த உண்மை நன்றி